வணக்கம் செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் ஏழு வெள்ளிக்கிழமை மாலை வானிலை ஆய்வறிக்கை இன்றைய மழைப்பிடிவு தாமதமடைந்து கொண்டிருக்கிறது கர்நாடகா ஆந்திர பகுதிகளில் மழைப்பிடிவு தொடங்கி மிக மெல்ல முன்னேறி வருகிறது தாமதமாக வந்தாலும் நள்ளிரவு அதிகாலை வரை மழைப்பிடிப்பு தமிழ்நாட்டில் ஆங்காங்கே இருக்கும் கேரள எல்லையோரத்திலும் கணவாய் பகுதிகளை ஒதுக்கிவிட்டு காற்று காற்றுப்பகுதியை ஒதுக்கிவிட்டு பிற பகுதிகளில் மழைப்பொடிவை கொடுக்க தொடங்கி இருக்கிறது இருந்தபோதிலும் நள்ளிரவு அதிகாலை வரை கடலோரம் வரைக்கும் தென் கடலோரம் டெல்டா கடலோரம் வரைக்கும் நள்ளிரவு அதிகாலையில் மழைப்பொடிவை கொடுக்கும் நேற்றை விட இன்றைக்கு குறைவான பரப்பில் தான் மழைப்பொழிவு கொடுக்கும் நாளை இன்றை விட கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு கொடுக்கும் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி இன்றைய விட மழைப்பொழிவு குறைவாக கொடுக்கும் ஆக இன்றைய விட நாளை கூடுதல் நாளை மறுநாள் இன்றை விட நாளை மழை மறுநாள் குறைவு ஏழாம் தேதி எட்டு ஒன்பதாம் தேதி மழைப்பொழிவு பரப்பில் குறைவு எட்டாம் தேதி கூடுதலாக இருக்கும் இன்றைய நேற்றை விட எட்டாம் தேதி கூடுதல் எட்டாம் தேதி விட இன்றைக்கு குறைவாக இருக்கும் இன்றைய விட ஒன்பதாம் தேதி மிக குறைவாக இருக்கும் இதான் மழை பரப்பு ஆக மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்குது ஒன்பதாம் தேதி வரைக்கும் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஒரு பதிமூன்றாம் தேதி வரைக்கும் மிக குறைவான பரப்பில் மழை இருக்கும் அந்த மழையும் மலைகள் மறைக்கக்கூடிய பகுதி கொடைக்கனல் மலையோட கிழக்கு பகுதி நீலகிரி மலையோட கிழக்கு பகுதி ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி இந்த பகுதிகள் போல் வடகடலோரம் மற்றும் வட மாவட்டங்கள் ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மிக குறைவான பரப்பிலே ஒன்பதாம் தேதிக்கு மேல் பன்னிரெண்டாம் தேதி வரை இருக்கும் ஆனால் பெரிய அளவிலே மழைக்கு அந்த நாட்களிலே இருக்காது அதாவது ஒன்பதாம் தேதி வரை தான் பரவலான மழை அதற்கு பிறகு பேரளவில் மழை இருக்கும் ஆங்காங்கே வட உள் மாவட்டங்கள்லேயும் ஆந்திர கர்நாடக எல்லையோர பகுதிகளிலையும் மழை மறைக்கக்கூடிய அந்த ஈரோடு வடக்கு மற்றும் சேலம் மாவட்ட பகுதிகள்லேயும் அதேபோல மதுரை வடக்கு மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வரக்கூடிய ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பதிமூன்றாம் தேதி வரைக்கும் ஒரு சில இடங்களில் ஒரே இடங்களில் இருக்கும் ரொம்ப குறைவான பரப்பு ஆக ஒன்பதாம் தேதி வரைக்கும் தான் மழை இன்றைய விட நாளை கொஞ்சம் கூடுதல் நாளையை விட நாளைய மறுதினம் குறைவு அதுவும் ஒன்பதாம் தேதி கடலோரம் கிடையாது மேற்கு காற்று கொஞ்சம் கூடி இருக்கும் குளிர்ச்சான சீதோற்றிலிருக்கும் வான மேகமூட்டத்துடன் காணப்படும் காற்று சுழற்சியானது விலகி கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா கோவா பகுதியை நோக்கி விலகி இருக்கிறது கடலோர பகுதியை நோக்கி இதன் காரணமாக மும்பை மற்றும் கோவா ரத்னகிரி மற்றும் மங்களூர் மங்களூர் சூரத் இடைப்பட்ட பகுதிகளில் குறிப்பாக கோவா மும்பை ரத்னகிரி இடைப்பட்ட பகுதியில் மிக கனமழை பொழிவு அதிகனமழைப்பொழிவு அதீத கனமழை பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் தேதி அது விலைக்கு சென்ற பிறகு நமக்கு அந்த நேரத்தில் மேற்கு காற்று மட்டுமே குளிர்ச்சியான சிதோஷலை மட்டுமே நாம் சொன்ன இடத்துல குறைவான பரப்பில் மழை இருக்கும் அடுத்தபடியாக பதினெட்டாம் தேதிக்கு மேல் அடுத்த காற்று சுழற்சி உருவாக வாய்ப்பு இருக்கிறது மாத இறுதி வாரத்தில் மிகச்சிறப்பான ஒரு மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது அரபிக்கடலிலும் காற்று சுழற்சி உருவாகும் வங்கக்கடலிலும் காற்று சுழற்சி உருவாகும் இணைந்து சுழற்சி இருக்கும் இம்மாத இறுதியில் ஆனால் அது வரைக்கும் பருவமழை முன்னேற்றத்தில் தான் இருக்கும் ஜூலை முதல் அதே போல் காற்று சுழற்சி மழை இருக்கும் ஆனால் ஜூலை இரண்டாவது வாரம் ஏழாம் தேதியிலிருந்து ஒரு பதினாலாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் இடைவெளி கொடுக்கும் மீண்டும் பதினைந்தாம் தேதியிலிருந்து மீண்டும் பிக்கப் ஆகும் பதினைந்தாம் தேதி ஜூலை பதினைந்துக்கு தான் சிறப்பான ஒரு நல்ல நல்லப்படி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு பதினைந்தாம் தேதி ஜூலை பதினைந்துக்கு மேலே தான் கிடைக்கும் மிகச் சிறப்பான மழைப்பொடிவு கொடுக்கும் தான் மிகச் சிறப்பான மழைப்பொழிவு கொடுக்கும் கண்டிப்பாக நீர்வரத்தை கொடுக்கும் மழை ஜூலை இறுதி ஆகஸ்ட் முழுவதுமே இருக்கும் செப்டம்பர் முதல் வாரத்திலேயோ அல்லது ஆகஸ்ட் கடைசி வாரத்திலேயோ அணைகளை அணைகளுக்கு நல்ல ஒரு நீர்நிலையை ஏற்றும் அளவிற்கு மழை கொடுக்கும் ஆகஸ்ட் செப்டம்பரத்தில் சிறப்பான மழை ஆகஸ்ட் செப்டம்பரில் வங்கக்கடலில் வலுவான நிகழ்வு உருவாகும் அரபிக்கடல் காற்றும் தமிழ்நாடு வழி கேரளா கர்நாடகா மகாராஷ்டிரா வழியாக அரபிக்கடல் காற்றும் மேற்குத் தொடர்ச்சி மலையில் பட்டு மேற்கு தொடர்ச்சி மலையோட அணைகள் நீர்ப்பிடி பகுதிகளில் மழை கொடுக்கும் ஆக இப்படி மழை பொழிவு படிப்படியாகத்தன் அதிகரிக்கும் பின்மழை தான் தென்மேற்கு பருவமழை தாமதமாக பிக்கப் ஆகும் ஆனால் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை இந்த ஆண்டு கொஞ்சம் அடைந்தாலும் பாசன பகுதிகளில் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி வெப்பச்சின்ன இடிமலை காற்றுச்சுழற்சி இடிமடையெல்லாம் பொழியும் பொழிந்து கொண்டு இருக்கிறது பொழிய இடைவெளி கொடுத்து ஒரு வாரம் இடைவெளி கொடுக்கும் அடுத்த வாரம் வரும் அப்புறம் ஒரு வாரம் இடைவெளி கொடுக்கும் அப்படி மாறி மாறி இருக்கும் ஏன்னா நிகழ்வு நெருங்கி இருக்கும்போது மழை விலகி இருக்கும் பொழுது மழை விலகி இருக்கும் கடலில் மழை வி விலகு நிகழ்வு இருந்தால் இங்கே வெப்பம் வெப்பச்சின மழை அதாவது கேரளா கடற்குட்டோத்தில் வலுவான தென்மேற்கு போற இருந்தால் தமிழ்நாட்டில் போய்ச்சி மழை பெய்யாது வளிமண்டல சுழற்சி இருந்தால் தான் பெய்யும் வங்கக்கடலை வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டை ஒட்டி இருந்தால் நிச்சயமாக மழை பெய்யும் அப்படிப்பட்ட வானிலை எல்லாம் மாறி மாறி தான் அமைந்து கொண்டிருக்கும் தென்மேற்கு பருவமழை பின்மடை அக்டோபரில் சிறப்பான ஒரு தென்மேற்கு பருவமழை கொடுத்து நிறைவடையும் அக்டோபர் மாதம் இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு தேதிகளில் வடகிழக்கு பருவமழை ஏற்கனவே சொல்லியிருக்கோம் லானினா ஆண்டு நெகட்டிவ் ஐபோடி ஆண்டு கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை லானினாய் நெகட்டிவ் ஆய் ஓடி வரும்பொழுது வடகிழக்கு பருவமழை காலம் அந்த வடகிழக்கு பருவமழை காலம் என்பது வலுவான நிகழ்வு காலம் வலுவான நிகழ்வு வலுவான மழை தரும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் ஆக மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் சில இடங்களில் வரலாறு படைத்திருக்கிறது சில இடங்களிலே ஒதுக்கி அவர்களை கவலை அடைய செய்திருக்கிறது சில இடங்களிலே ஓரளவுக்கு திருப்தி அடையும் வளைக்கும் மழை பொழிந்திருக்கிறது அனைவருக்கும் திருப்திப்படும் அளவிற்கும் மழை பிடிப்பு தென்மேற்கு பருவமழையின் இறுதி ரெண்டு மாதம் ஆகஸ்ட் செப்டம்பரில் இருக்கும் அக்டோபர்லேயும் இருக்கும் அக்டோபர் இருபதுக்கு மேலே கண்டிப்பாக கடலோர மாவட்டங்கள் சராசரிக்கு ப்ளஸ் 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 தான் கூடுதல் மழை தான் உள் மாவட்டங்களில் சராசரிக்கு ப்ளஸ் தான் குறைந்தபட்சம் சராசரி மழை உள் மாவட்டங்களில் இருக்கும் மேற்கு மாவட்டங்களில் குறைந்த மழைனா அது கிருஷ்ணகிரியும் நீலகிரியும் எதிர்பார்ப்பீங்க எப்போதுமே அதுதான் குறைவாக இருக்கும் கிருஷ்ணகிரி தான் ரொம்ப குறைவாக இருக்கும் அந்த கிருஷ்ணகிரிக்குமே இந்த வருஷம் ப்ளஸ் இருக்குன்னு ஏற்கனவே அறிக்கையில் கொடுத்துருக்கோம் ஆகவே கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு மிகுதியான மழைப்பொழிவு இருக்கிறது தென்மேற்கு பருவமழை பின்மழை இடைவெளி கொடுத்து இடைவெளி கொடுத்து தமிழ்நாட்டின் உள்பகுதிகளிலையும் காற்று சுழற்சி மழை இருக்கும் தென்மேற்கு பருவமழை இறுதியில் தான் பிக்கப் ஆகும் ஜூலை பதினஞ்சுக்கு பிறகு ஆகஸ்ட் செப்டம்பரில் தொடர்ந்து வானிலை மாறுதல்கள் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்ய அப்டேட் சரிந்து பணி செய்து லாபமடை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் தொடர்ந்து இருங்கள் நன்றி மீண்டும் அறிவிக்கிறேன் இன்றைய மழைப்பொழிவு தாமதமாக தொடங்கி தாமதமாக பொழியும் நாளை நாளை மறுநாளும் இருக்கிறது இன்றைய விட நாளைய மழைப்பொழிவு பரப்பில் கூடுதல் ஒன்பதாம் தேதி பரப்பில் குறைவு ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஒரு சில இடங்களில் மட்டும்தான் அதற்கு பிறகு பதினெட்டாம் தேதிக்கு மேல் அடுத்த சூழ்ச்சியால் தொடங்கும் நன்றி